பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கி பம்கின் வச்சு ஒரு சப்பாத்தி ரெசிபி பண்ணலாம். இந்த சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பம்கின் சின்ன சின்ன துண்டாக எடுத்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு இட்லி குண்டானில் வச்சு ஆவியில் வேக வச்சுக்கலாம். இந்த வேக வச்சதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சி கொண்டு வந்தாச்சு. கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்லா இருந்துச்சு இந்த கலரு. இதை எடுத்து நம்ம ஒரு தட்டில் போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம கோதுமை மாவு சேர்க்க போகிறோம். இந்த பூசணிக்காய் அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதுக்கு எவ்வளோ மாவு நமக்கு பிடிக்குமோ அவ்வளோ மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சம் வறண்டு இருந்துச்சுன்னா ஒரு சும்மா கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ அதுக்கு சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் பாருங்கள். சீரகம், சில்லி ஃப்ளேக், கொத்தமல்லி, புதினா, தனியா, கொஞ்சம் வந்து தனியா க்ரஷ் பண்ண தனியா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த ஃப்ளேவரு. இந்த க்ரஷ் பண்ண தனியாவும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் வறண்ட மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக தண்ணி நான் தெளிச்சுக்கிட்டேன், ஊற்றலை தெளிச்சுக்கிட்டேன். இப்போ இதை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவெல்லாம் பிசைஞ்சாச்சு. மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், ரொம்ப நேரம் ஊற வேண்டாம். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம இதை சப்பாத்தியாக போட்டுக்கலாம். மாவெல்லாம் உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி வச்சுட்டு ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம வரமாவு போட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப எவ்வளோ தின்னா வேணாலும் தேய்ச்சிக்கலாம், நல்லாவே தேய்க்க வரும். இப்போ நம்ம சூடான தவாவில் போட்டுக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் நெய், 3 ஸ்பூன் எண்ணெய் கலந்து வச்சுருக்கேன். இப்போ அதில் தான் நம்ம இப்போது இந்த சப்பாத்திக்கு போட போகிறோம். சப்பாத்தி வந்து 2 பக்கமும் கொஞ்சம் செவக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்துருச்சு, இப்போ 2 பக்கமும் செவந்துருச்சு. இப்போ நம்ம இந்த நெய் கலவையை தடவி விட்டுக்கலாம். திருப்பி போட்டு அதில் ஒரு 1/2 ஸ்பூன், நிறைய போட வேண்டாம், ஒரு பாதி கரண்டி போட்டால் போதும். அவ்வளோதான், இந்த சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா சப்பாத்தியையும் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பம்கின் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒளிச்சு வச்சு தான் குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியும். நம்ம அந்த பூசணிக்காயில் எது பண்ணி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.